ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ராஜாதி ராஜனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நல்ல சத்தமாய் வாய்களை திறந்து, ஆண்டவரே அப்பா நான் உம்மை துதிக்க வந்திருக்கிறேன் ஆண்டவரே அப்பா. இன்றைக்கு நம்ம எந்த நிலைமையில் இருந்தாலும் துதிக்கிற வேளையிலே கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தர வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், ஆண்டவரே என்னை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. என் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆண்டவரே இன்றைக்கு நீர் பொறுப்பெடுக்க நான் விரும்புகிறேன் என்று சொல்லி ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி எக்கால சத்தம் வானில் தொனிக்க போகிறது. இயேசு மகாராஜா சீக்கிரமாய் வரப்போகிறார். ஹalleluya, ஹalleluya. அவருக்கு எதிர்கொண்டு போகும்படியாக நம்மை ஆவியானவர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அந்த நாள் மிக சமீபமாய் இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. ஆமென். தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம்மே சுமாராஜனே. நல்ல சத்தமாய் பாடலாமே. ஆமென். பலவீனங்களை பார்க்காதபடிக்கு ஜெயத்தை தருகிறவர் நம் மத்தியில் அசைவாடுகிறவராய் இருக்கிறார். வந்திடுவார். கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம்மே சுமாராஜனை. உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென். கால சத்தம் வானில் தொனித்திடவே எம்மே சுமாராஜனே. ஆமென். கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜன் வந்திடுவார். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணிமை நேரத்தில். ஆமென். உண்மையாய் அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் கர்த்தர் மறுரூபப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே. ஆமென். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜன் வந்திடுவார். ஓசன்னா ஜெயமே, உற்சாகமாய் ஓசன்னா, ஆமென். ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஜெயத்தை தருகிறவர். ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஜெயம் நம்முடையதா இருக்கிறது. ஆமென். ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை. ஆமென். என்றும் அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். சொல்வோமா? ஓசன்னா, ஆமென், ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஆமென். ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும் தொல்லை கஷ்டங்கள், துன்பத்தின் நடுவுல ஆண்டவரை துதிக்கணும். ஆமென். துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும் தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும் பயம் இல்லை ஆண்டவரே, பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஆமென். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஆமென். உற்சாகத்தோடு ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஆமென். யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர் நின்றாலும், எரிகோ கோட்டை எதிர்க்க நின்றாலும், யோர்தானில் வெள்ளம் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். எதிர் நின்றாலும் பயமும் இல்லை, கலக்கமில்லை, பயமும் கலக்கமில்லை, மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. உற்சாகத்தோடு பாடலாமா? ஓசன்னா ஆமென். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஆமென். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஆமென். ஓசன்னா ஜெயமே. ஜெயத்தை ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்காக நீர் ஜெயத்தை தர வல்லவரா இருக்கிறீங்கப்பா. ஆமென், ஆமென். துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமில்லை ஆண்டவரே, பயமும் இல்லை, கலக்கமில்லை, பயமும் இல்லை, கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஆமென். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். ஆமென் சொல்லுமா? கல்வாரி இயேசுவின் ஆமென். காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், ஓ ரத்தம் ஜெயம், ஆஹா ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ஆமென், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். வாழ்நாளை எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? உன்னை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், வாழ்நாளை எல்லாம் வீணா கழித்தா எப்படி? ஆமென். வந்தவர் பாதம் சரணடைந்தால், ஆமென், கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார், வருவாய் தருணம் இதுவே. ஆண்டவர் ஒரு வாய்ப்பு தரார். ஆமென். நமக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் தருகிறார். இயேசு அண்டை அவரோட ஓடி வருவீங்களா? வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினர் யாரும் கூட வர மாட்டாங்க. கட்டின வீடும் நில பொருளும் என் ஆண்டவரை தவிர, ஆமென், உறவினரும் கூடுவிட்டு முன் ஆவி போனால் கூட உன்னோடே வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு. நம்மை பார்த்து அழைக்கிறார், வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு நிலைக்காது, அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணமோர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. மரணமோர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே. ஆமென். நம்மை பார்த்து அழைக்கிற தேவன், மரண வரையில கொண்டு சேர்க்கிறவர். ஆமென். அல்லேலூயா. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. தீராத பாவ வியாதியையோ மாறாத உந்தன் பலவீனமோ, தீராத பாவ வியாதியையோ மாறாத உந்தன் பலவீனமோ, கொரு குருசினில் சுமந்து தீர்த்தார், காயங்களால் நீ குணமடைய வருவாய் தருணம் இதுவே. சத்தமா பாடுங்க, நீங்க தான் பாட போறீங்க. அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை, சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்றே எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. ஓ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ஆமென் ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். சிறைப்பட்டு போன சீயோனே, சிறைப்பட்டு போன சபையோரே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாள் இதுவே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாள் இதுவே. ஓ ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற. Praise be to God. Hallelujah, hallelujah, hallelujah. தேவனை ஆராதிக்கிற கூடிய வேளையில விலையேற பெற்ற ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. கரங்களை நல்லா தட்டி கண்களை மூடி, ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய ரத்தத்துக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். திருவிருந்தில் அமரப்போகிற நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு ஸ்தோத்திரம் பாத்திரவான்களா இருக்கிறீங்க. தேவனுடைய ரத்தத்திற்கு பாத்திரவான்களா இருக்கிறீங்க. அவருடைய சரீரத்திற்கு பாத்திரவான்களா இருக்கிறீங்க. பலவீனத்தோடு தான் வந்து நிற்கிறோம் தேவ சமூகத்துல. ஆனால் பலப்படுத்துகிற ஆவியானவர் உள்ளே வருகிற பொழுது நம்முடைய பலவீனங்களை அவர் வேற அறுக்கிறவரா இருக்கிறார். உங்களுடைய ஸ்தோத்திர வாழ்க்கையில இருக்கிற கட்டுகளை, அவர் நுகங்களை அவர் அறுக்க வல்லவராய் இருக்கிறாரே.
அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற நாம ஏதோ கரங்களை தட்டி விட்டு அப்படி ஆராதிக்க கூடாது. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி, ஆண்டவரே உம்மை நான் மகிமைப்படுத்த வந்திருக்கிறப்பா, இன்னைக்கு என் தடைகள் உடையணும் ஆண்டவரே, என் குடும்பத்துல காணப்படுகிற போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே வேறு அறுக்கப்படும்படியாக ஆவியானவர் கிரியை செய்வீராக ஜெபித்து ஆராதனை செய்யணும் தேவனுக்கு. நம்ம எப்படி ஆராதனை செய்யறோம் தெரியுமா? அங்க போய் பாருங்க. ஸ்தோத்திரம். ஜீவன் இல்லாதவைகளுக்கு ஆராதனை செய்ய ஜனங்கள் ஸ்தோத்திரம் ஆரவாரம் பண்றாங்க. தேவனை ஆராதிக்க வந்த நாம் மௌனமா இருக்கிறோம். ஜீவனுள்ள தேவன் ஆராதிக்கிறோங்க. சாதாரண தேவன் ஆராதிக்கல. உனக்கும் எனக்கும் கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். நீங்களும் நானும் எப்படி ஆராதிக்கணும் தெரியுமா? இன்றைக்கு அபிஷேக சபைகளில் இல்லாத காரணம் என்ன தெரியுமா? ஜெபிக்காம அநேகருக்கு வெளி இன்னைக்கு நம்ம வந்து நிற்கிறோம். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நம்மை நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை ஆராதிக்கணும். கண்களை மூடி அவர் செஞ்ச நன்மைகளை நினைச்சு ஆராதிக்கணும். துன்பத்தை நினைச்சு ஆராதிக்க கூடாது. இரவிலும் பலவீனம் தான், ஆனாலும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி ரத்தத்தினால ஸ்தோத்திரம் கழுவி இருக்கிறார், மீட்டு இருக்கிறார். அந்த ஒரு உற்சாகம் நமக்குள்ள வரணும். உலகத்தாருக்கு கொடுக்காத பெரிய ஸ்தோத்திர ஒரு ஸ்தோத்திர ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம்ம மேல போட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு பாக்கியத்தோடு கூட ஹalleluya. ஓஹோ ரத்தமே, நீங்க ஆராதிக்கும் பொழுது ஸ்தோத்திரம் இந்த இடத்துல ஆவியானவர் இறங்கணும். அந்த அளவுக்கு ஆண்டவரை ஆராதிக்கணும். அவரே விருப்பத்தோட வந்து ஐயோ என் பிள்ளைங்க என்னை ஆராதிக்கிறாங்களேன்னு சொல்லணும். ஆராதனை என்பது தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு காரியமா இருக்கிறது. ஹalleluya. ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே. ஆமென். ரத்தமே. நல்ல கரங்களை தட்டி கண்களை மூடி ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தம். நிமிஷ நேரத்தில் ஆடிக்கொண்ட தேவனை மகிமைப்படுத்தாமா? ரத்தமே, ஓ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே. ஆமென். ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, சுத்தமான ஜலத்தை தெளித்திடுமே, பரிசுத்த ரத்தத்தாலே கழுவி விடும். சுத்தமாய் சுத்தமான ஜலத்தை தெளித்திடுமே, பரிசுத்த ரத்தத்தாலே கழுவி விடும். சபைகள் எல்லாம் மீட்படைந்து, ஆமென், சபைகள் எல்லாம் மீட்படைந்து சபைகளின் தேவன் எழுந்தருளும். அப்பா எழுந்தருளுங்க ஆவியானவரே. ஆமென். எழுந்தருளும். ஓ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ரத்தமே. நல்ல சத்தமாய் நீங்கள் ஆர்ப்பரிக்கிற வேளையில எரிகோ மதில் உடையும்படியாய். ஆமென். விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், வார்த்தையின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம், பலத்த அபிஷேகம் ஊற்றிடுமே, கிருபையின் வரங்களை அலங்க ஆவியானவரே, பலத்த அபிஷேகம் ஊற்றிடுமே, கிருபையின் வரங்களை அலங்கரியோம், பரிசுத்தர் ஒன்றே அலங்காரம். நமக்கு எது அலங்காரம்? ஆமென். அலங்காரம் எல்லாம் துணிச்சிடுமே, எங்கள் சபைகளில் எல்லாம் ஒளி காணுமே. ஆமென். ரத்தமே. ஹல்லேலூயா. சபையை ஆர்ப்பரி. தேவன் உன் மத்தியிலே அற்புதங்கள் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ரத்தத்தால கழுவப்படணும். ஆமென். Glory to God. நம்ம சிறு கூட்டமாய் இருக்கலாம், ஆனால் அவர் ரத்தம் நம்ம மேல தெளிக்கப்படும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ரத்தமே விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, ஓ ரத்தமே. Oh, glory to God. We need your presence, Holy Spirit. We need your presence, Lord. ஆவியானவரே, நீர் இன்றைக்கு எங்கள் மத்தியில் அற்புதங்களை செய்வீராக. ஆமென். ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஆமென். கல்வாரி சிலுவையிலே நமக்காய் சிந்தின ரத்தம் விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, ஓ ரத்தமே. ஆமென். Glory to God. நல்லா இருக்கிற இடத்துல ஆடி தேவனை மகிமைப்படுத்தலாமே. ஆமென். ஓ ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற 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 விலையேற பெற்ற ரத்தமே, ரத்தமே. ஆமென். ஓ சபையை ஆர்ப்பரி. தேவன் உன் மத்தியிலே அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறாரே. ஆமென். நல்ல கரங்களை தட்டி ஆவியில நிரம்பி அனல் கொண்டவர்களாய். ஆமென். ரத்தமே விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, ரத்தமே. ஆமென். ஆவியானவரே, இன்றைக்கு நாங்கள் வாஞ்சிக்கிறோம். எங்கள் மத்தியிலே நீர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறபடியினால் எங்களை ஆவி, ஆத்துமா, சரீரம் உம்முடையதாய் மாறுவதாக. எங்கள் உச்ச தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் உம்முடைய தெய்வீக வல்லமை வெளிப்படட்டும் ஆவியானவரே. ஓ ரத்தமே விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற. ஆமென். ஹல்லேலூயா. ஆவியில அனல் கொள்ளணும் எப்படி தெரியுமா? அவருடைய சிந்தையா இருக்கும்போது ஆவியில நிரப்புவார். நம்ம உலக சிந்தையா இருந்துட்டு வந்து ரத்தமே ரத்தமேன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில யுத்தம் தான் நடக்கும். ஆண்டவர் ஜெயத்தை தரமாட்டார். அவர் ரத்தம் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதா இருக்கிறது. கரங்களை உயர்த்தி தெய்வ சமூகத்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்துக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ஹல்லேலூயா. பரிசுத்தத்திற்கு என்று அழைத்திருக்கிறாரே. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம்முடைய செட்ட நிழல்ல வந்திருக்க ஆண்டவரே, நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில உம்முடைய கரத்தையே நாங்க நோக்கி கொண்டு இருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் ராஜா, உமையன்றி எங்களுக்கு யாரும் இல்லை என்றார் ஆண்டவர். உயர்த்தி சொல்லுவோமா அவர் சமூகத்துல? ஹல்லேலூயா. நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம் அப்பா. நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு ராஜா செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். நிச்சயமாய் செய்வீர் என்ற நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம் அப்பா. உங்க கரத்தை தான் நோக்கி இருக்க ஆண்டவரே, நோக்கி இருக்க. அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே எங்க வாழ்க்கையில, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா, உங்களை தான் நம்பி இருக்கேன் டாடி. என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஆவியானவரே அற்புதம் செய்யுங்க ராஜா. ஏசப்பா உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லை ஆண்டவரே, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. எங்களுக்கு உம்மை விட்டா யாரும் இல்லை ராஜா. உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து, நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். பிடித்து கொண்டு உங்க முகத்தைய நோக்கி இருக்கிறோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. Thank you Jesus.
Hallelujah. கரங்களை தட்டி கர்த்தரை ஆமென்.
அவர் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். Praise be to God.
Hallelujah. ஆண்டவர்.